ஹாய் மக்களே, இன்றைக்கி நைட்டு நம்ம வீட்டில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளை சோறு வந்து இப்போ பொங்குனது, தக்காளி சோறு வந்து கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி பொங்குனது. பிள்ளைங்க வந்து தக்காளி சோறு கேட்டாங்களா, அதனால தக்காளி சோறு பொங்கி அவங்களுக்கு ஆளுக்கு ஒரு ஒரு ஆம்லேட் போட்டு கொடுத்துட்டேன். எனக்குமே தக்காளி சோறு வந்து ரொம்ப பிடிக்கும். ஹஸ்பண்டுக்கு வந்து சோறை சூடு பண்ணி கொடுத்துட்டு, சாம்பார் காலையில் வச்ச சாம்பார் அதையும் சூடு பண்ணி கொடுத்துட்டு அவங்களுக்கு அது போதும்னு சொல்லிட்டாங்க. எனக்கு மீதி இருந்த தக்காளி சோறை வச்சுட்டு தொட்டுக்கிறதுக்கு கொஞ்சம் துவையல் அரைச்சோங்க, தேங்காய் துவையல். அந்த துவையலை வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கொஞ்சம் அவங்களுக்கு கொஞ்சம் வச்சுட்டு, சீனி அவரைக்காய் வத்தல் ஊர்லேருந்து கொண்டு வந்து அம்மா கொடுத்து விட்டாங்க. சீனி அவரைக்காய் வத்தல் வந்து வறுத்து சாப்பிட்டா எனக்கு ரொம்ப பிடிக்கும். இது வந்து பழைய சோறுக்கு தயிர் சோறுக்கெல்லாம் வச்சு சாப்பிட்டோன்னா சூப்பராக இருக்கும். அதை ஆளுக்கு கொஞ்சம் வறுத்து கொஞ்சம் கொஞ்சம் வச்சு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கொஞ்சம் அவங்களுக்கு கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு ரெண்டு பேரும் உட்காந்து சாப்பிட ஆரம்பித்தோம். பிள்ளைங்களாம் சாப்பிட்டாங்க, அத்தையும் சாப்பிட்டாங்க. இன்றைக்கி சமையல் வீடியோ போட முடியல அப்படிங்கிறதுக்காக சரி சாப்பிட்ற வீடியோ போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா மத்தியானம் லைவ் வரும்போதே நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, அக்கா நீங்களும் அண்ணனும் உட்காந்து சாப்பிட்ற வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதனால தான் சரி இதை வீடியோ எடுத்து போட்டுடலாம் அப்படின்னு சொல்லி உட்காந்து சாப்பிட்றது ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே அப்படியே சாப்பிடுவோம். பிள்ளைங்களுக்கு நேரமாகவே சாப்பாடு கொடுத்துட்டோம், அதனால நாங்கள் கொஞ்சம் லேட்டாக உட்காந்து பேசிக்கிட்டே சாப்பிட்டுட்டு இருந்தோம். வெளியில் வந்து கிளைமேட் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மழை வர்றதுக்கு சான்ஸ் இருக்கும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். இப்போ நான் வெளியில் நின்று வாய்ஸ் கொடுத்துட்ருக்கேன்னா மழை வர்ற மாதிரி தான் சிலு சிலுன்னு லைட்டாக தூறல் வந்து விழுந்துட்டுருக்கு. காலையில் தான் தெரியும் கிளைமேட் எப்படி இருக்குது அப்படிங்கிறது. ஸோ மக்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் எல்லாருக்குமே குட் நைட். Thank you.